திருமணமாகி பல வருடங்கள் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்க நிறைய தம்பதி இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களை என்னம்மா ஏதோ புழு பூச்சி இருக்கா, புழு பூச்சி உண்டா இருக்கா, ஏதோ நல்ல விஷயம் இருக்கா, ஏதோ சந்தோஷமான விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதனால் திருமணமான தம்பதியர் ஆண் பெண் இருப்பாளருக்குமே மனதளவிலும் உடலளவிலும் காயப்பட்டிருக்காங்க. ஒரு சிலர் என்னறாங்க, நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு நிறைய வைத்தியங்கள் பார்த்தும் சரியாகலன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இது பெண்களுக்கான பதிவு, ஆண்களுக்கான பதிவும் இதிலே இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா செயற்கை கருத்தடை மையத்துக்கு போனேன், அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆகல அப்படின்னு சொல்கிறாங்க. போகாத கோயில் இல்லை, ஏறாத கோயில் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லி அங்கெல்லாம் போன குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு சித்த மருத்துவ முறையில் ஏதான தீர்வு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் காண்பிச்சு போன ஒரு அற்புதமான தீர்வு. அது என்ன அப்படின்னு சொன்னாக்க இலந்தை இலை. அதாவது உடலில் இழந்து போன சக்தியை, குறிப்பா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் இழந்து போன சக்தியை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த இலந்தை இலை. அதனால தான் இதுக்கு பேர் இலந்தை இலைன்னு பேரே வச்சாங்க.
நேரில் இது மாதிரி இலந்தையில துளிராக எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். அது எப்படி நான் எடுக்கிறது, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கே சொல்கிறேன். இந்த இலந்தையில சாப்பிட்டு குழந்தை பிறந்திருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இதை இன்ஸ்டாகிராமில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூ, நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ரிவ்யூ பாருங்கள், தொடர்ந்து போடுறேன். அதை ஒரு சைடு ஓடினே இருக்கும், அதை பாருங்கள். அவங்களுடைய ஐடி கூட அதில் தெரியும் பாருங்கள். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ நாங்கள் போட்டு காமிக்கிற பாருங்கள், ரைட் சைடில் ஓடுக்குதுல்ல, அதுதான் நிறைய பேர் பாருங்கள் குழந்தை பிறந்திருக்கு. இது வந்து இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு மட்டும்தான், அது ஒரு பேஜில். இது மாதிரி நாலஞ்சு பேஜ் இன்ஸ்டாகிராமில் இருக்குது, இன்னும் யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட சொல்ல முடியாத அளவுக்கு குழந்தை பேர் பேர் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு எந்த பெருமையும் கிடையாது, சித்த மருத்துவத்துக்கு தான் பெருமை. இதை சொல்லிக் கொடுத்த என்னுடைய தந்தைக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்படி பார்த்தீங்கன்னாக்க இழந்த இலையை நம்ம கொழுந்தாக பார்த்து உருவிக்கணும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் அந்த ஐடியில் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய தகவல் கொடுப்பாங்க. இப்படி இழந்தையில உருவிக்கிறோம், உருவி நல்லா சேகரிச்சுக்கலாம். சேகரித்து அதை அரைக்கலாம். அரைக்கிறது எப்படி, சாப்பிட்றது எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்க போகிறேன். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் சாப்பிடுங்க. இந்த இலந்தை இலை கிடைக்காதவங்க பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகளில் போனீங்கன்னா மலைவேம்பு பொடி அப்படின்னு கேளுங்க. மலைவேம்பு பொடி அதை வாங்கிட்டு வந்து மாதவிடாயான முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாம் நாள் அதிகாலை எழுந்து வெதுவெதுப்பான சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து அதை குடிச்சிட்டு வாங்க. அதை குடிச்சிட்டு வந்தீங்கனாலையும் கண்டிப்பாக குழந்தை நிற்கும். பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு அருமையான டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. ஆண்களுக்கு இது மாதிரி ஒரு டிப்ஸ் சொல்லுன்னு கேட்டிருக்கீங்க. ஆண்களுக்கு நாடி பிடிச்சி பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் தர முடியும். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய ஆண்மை குறைபாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் சரியாகும்.
நேரில் பார்த்தோன்னா இதுதான் இழந்த இலை. நான் பறிச்சுன்னு வந்த இழந்த இலை பாருங்கள், கொழுந்தா பிடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பல்லு பூண்டு உரிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மிளகு போதும். இதில் ஆறு மிளகு எடுத்துக்கலாம். இப்போ கல்வம் தான் எங்ககிட்ட இருக்குது, அதனால் நான் கல்வத்தில் அரைக்கிறேன்.
நிலையில பார்த்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ அதை நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம். நீராகாரத்தில் நம்ம வயிற்றுக்குள்ளே போகணும். மூணு நாளும் நல்லா தங்கி வேலை செய்யணும். இது பார்த்தீங்கன்னாக்கா உருண்டை உருட்டியாச்சு. இப்படி இப்படி சின்ன சின்னசாக உருண்டையாக போட்டுக்கலாம். இல்லை நீராகாரத்தில் கலக்கி தான் குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நீராகாரத்தில் கலக்கியும் குடிக்கலாம். இந்த நீராகாரம் தண்ணியில் உப்பு போடாமல் தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும். உருண்டை போட்டு வாயில் போட்டு முழுங்கிக்கலாம்னு சரி, இல்லைன்னா பாருங்கள் இந்த உருண்டை இருக்குல்ல, இதை வந்து இப்படி உடச்சி விட்டு இப்படி உடச்சி விட்டு பாருங்க இப்படி கலக்கினாலும் சரி. நேயர்களே, செய்முறை வீடியோவை பார்த்துருப்பீங்க. பெண்கள் மாதவிலக்கு ஆன, அதாவது பீரியட்ஸ் ஆன முதல் நாள், இரண்டாவது நாள் விட்டுட்டு மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள், இந்த மூன்று நாளும் அதிகாலையில் அவங்க பல் துலக்கிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அந்த பழைய நீராகாரத்தில் ஒரு சொம்பு தண்ணியில் உப்பு போடாமல் அதில் இந்த மூலிகை கலவையை போட்டு கலந்து உள்ளுக்குள்ளே குடிச்சு குடிச்சிட்டு அந்த மூன்று நாளும் அசைவங்கள் சாப்பிடக்கூடாது. கிராமப்புறங்களில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் வெத்தலை பாக்கில் புகையிலை போடுவாங்க. அந்த போதை பழக்கங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி அசைவங்கள் சாப்பிடக்கூடாது. பாவக்காய், கத்திரிக்காய், அகத்தக்கீரை, மொச்சக்கொட்டை இது சாப்பிடக்கூடாது. நிறைய தண்ணி குடிக்கலாம், நார்மல் ஃபுட் எடுத்துக்கலாம். சரிங்களா? உப்பு புளி காவரம் கொஞ்சம் கம்மியாக வச்சு சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது முதல் நாள்லே கர்ப்பப்பையில் இருக்கிற அழுக்குகள், கழிவுகள் எல்லாமே வெளியேறதை நீங்கள் பார்க்கலாம். இரண்டாவது நாள், மூன்றாவது நாளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த மாதவிலக்கு சுழற்சி முறை மாறி மாறி இருக்கு, இல்லை வரவே இல்லை, இல்லை தள்ளி போகுதுன்ற நிலை மாறும். வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். இதில் கருமுட்டை வளர்ச்சி இல்லை, வெடிக்கலன்றது சரியாகும். கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்கு, இல்லை வளர்ச்சி இல்லைன்றதையும் சரியாகும். இது முதலாவது மாதம் நீங்கள் எடுங்க. பெண்கள் குறிப்பாக எடுத்துட்டு இதில் நார்க்கட்டி இருக்கு, நீர்க்கட்டி இருக்கு, பிசிஓடி பிரச்சனை இருக்குன்றவங்களுக்கும் கண்டிப்பாக இதுவே நல்ல பலனை கொடுக்கும். முதல் மாதம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக அதிகாலை நான்கு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ள ஆண் பெண் இருப்பாளருமே திருமணமானவர்கள், குழந்தைக்கு முயற்சி செய்வர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது ஆரோக்கியமானது. முதல் மாதத்திலே கண்டிப்பாக குழந்தை நிற்கும். அப்படி இல்லைன்னா இரண்டாவது மாதம் இதே முறையை முயற்சி பண்ணுங்கள். மூன்றாவது மாதம், நான்காவது மாதம், ஐந்தாவது மாதம் வரையும் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். அதுக்கு மேலே முயற்சி பண்ணலாம். ஆனால் அதற்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாகவே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் நிறைய இருக்கு பேர் இருக்காங்க. கமெண்ட்ஸில் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஏன் நேரடியாக போய் நான் வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன். ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக குழந்தை இல்லை, அவங்க பார்க்காத டாக்டர் இல்லை, சாப்பிடாத மாத்திரை இல்லை, போகாத கோயில் இல்லை, செயற்கை கருத்தரமை எல்லாம் போய் தோல்வியடைஞ்சு இந்த மருத்துவ முறையை பார்த்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகி இன்னைக்கு ஆண் குழந்தை இருக்கு, ஒரு வயசுல ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது ஏன் சொல்ல வரேன்னா, நான் எந்த மருத்துவத்தையும் குறை சொல்ல, அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறது ட்ரை பண்ணுறேங்க. ஒரு முறை இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன் தான் சொல்கிறேன். இது ஒரு மருத்துவ முறை. இதே மருத்துவ முறையில் பீரியட்ஸான முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள், அஞ்சு நாளும் தொடர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு இருக்குது. அது எப்படின்னா இதே இழந்த இலை தான். இதே இழந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பறிச்சுக்கிறோம். இவ்வளோ ஒரு கைப்பிடி, இப்படி ஒரு கைப்பிடியாக இழந்த இலை கையை பிடிச்சி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மூன்று பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு மிளகு நல்லா அரைச்சி நீராகாரம் உப்பு இல்லாமல் போட்டு காலைல ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் தண்ணியை ஊற்றிட்டு தலைக்கு ஃபுல்லாக ஊற்றிக்கின்னு, இல்லை குளத்தில் இறங்கிட்டு, இல்லை வெறும் தண்ணியை ஊற்றிட்டு ஈர துணியோட மாதவிலக்கு ஆகிற ஃபஸ்ட் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய தந்தை பார்த்தீங்கன்னாக்க ஈரத்துணியில் இதை வந்து அவங்க ஈரத்துணியோடு வர சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மேலே ஒரு டவல் போட்டுக்கிட்டு ஈரத்துணி இருக்கும், அந்த அவர் சொட்ட சொட்ட தண்ணி விழுகும், மேலே ஒரு டவலை போத்திக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு சொம்புல அதிகாலையில் எங்கள் அப்பா கொடுப்பார். இதுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதில் குழந்தை நின்றுருக்கு. அப்படியும் ட்ரை பண்ணலாம். ஒருவேளை தண்ணி ஊற்றிக்கும் போது பார்த்தீங்கன்னா குளிருது அப்படின்ற போது தண்ணி ஊற்றாமல் கூட ஈரத்துணியில், அதாவது தண்ணி ஈரத்துணியோடு வராமல் நார்மலாக நீங்கள் பீரியட்ஸ்னா முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது, நாலாவது நாள், ஐந்தாவது நாள் அதிகாலையில் ட்ரை பண்ணலாம். அவங்களுக்கும் இதே பத்திய முறைகள் தான். அப்போ ரெண்டு முறையில் ஏதோ ஒரு முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளங்க. ஒருவேளை ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குது, விந்தணுக்கள் குயர்படை வந்து ஜீரோ கவுண்டிங் இருக்குது, மொர்டாலிட்டி அப்படின்றவங்களுக்கு ஜீரோ கவுண்டிங் வந்து மில்லியன் கணக்கில் இன்க்ரீஸ் ஆன பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. யாரோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏதோ ஒரு குடும்பத்தில் இந்த வீடியோவை பார்த்துட்டு குழந்தை பாக்கியம் பெற்றாக்க எங்களுக்கு வீடியோ போட்டோம், இதை பார்த்து கிடைச்சிருக்கே அப்படின்னு ஒரு சந்தோஷம் தானே. அதனால் இந்த வீடியோ முடிஞ்சால எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. எந்த ஒரு தம்பதியும் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அவங்கள காயப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு ஆறுதலாக இருங்க.